எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. கோவையிலிருந்து திருப்பூர் போகிற வழியில் அவிநாசி அப்படிங்கிற ஊரில் அவிநாசி லிங்கேஸ்வரருடைய திருக்கோயில் இருக்குது. கோயில் என்ட்ரன்ஸ்லேயே அரச மரத்தடியில் விநாயகர் இருக்கார். இங்கே உள்ள கோபுரம் வந்து 2 ராஜ கோபுரங்கள் இருக்குது. ஒன்று சிவபெருமானுக்கு, இன்னொன்று அம்மனுக்கு. இது வந்து கொங்கு நாட்டிலேயே முதல் சிவன் கோயில் அப்படின்னு போற்றப்படுது இந்த நம்ம அவிநாசி லிங்கேஸ்வரருடைய திருக்கோயில். இங்கே வந்து நம்ம போன ஜென்மங்கள், ஜென்ம பாவங்கள் போக்கக்கூடிய கோயில் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த தோல் சம்மந்தமான நோய்கள் வந்து குணமடையணும் அப்படின்னா இங்கே வந்தால் அது சரியாயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இந்த மரத்தை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியாகணும். நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு வந்திருந்தேன். அப்போ இந்த மரம் ஃபுல்லாகவே பட்டு போயிருந்தது. இப்போ பாருங்கள் எப்படி செழிப்பாக இருக்குன்னு. அப்போ எனக்கு கொஞ்சம் மனசு வருத்தமாகவே இருந்தது, என்ன இவ்வளோ பெரிய கோயிலுக்கு முன்னாடி இப்படி போய் ஒரு மரம் பட்டு போயிருக்கே அப்படின்ட்டு. அதுக்கு வந்து மருந்தெல்லாம் வச்சு இப்போ வந்து அதை சரி பண்ணிட்டாங்களாம். இப்போ நல்லா செழிப்பாகவே இருக்குது. அதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு நல்லாவே இருந்தது. இது கோயிலுக்கு முன்னாடி உள்ள குளம். அதில் 2 வாத்து இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே நின்றோம் ரொம்ப நேரம். நம்மளுக்கு கால் பாதத்தில் ஏற்படுற பிரச்சனைகள், இந்த மூட்டில் ஏற்படுற பிரச்சனைகள், ஏன்னா இப்போ நம்மளுக்கு மூட்டு வலிங்கிறது சின்னவங்க பெரியவங்கன்னா இல்லை, எல்லாருக்குமே வருது. அந்த மாதிரி வலிகள் உள்ளவங்க வந்து இங்கே வந்து சிவபெருமானை வந்து தொடர்ச்சியாக வழிபட்டால் அந்த வலிகள் அது வந்து சரியாயிருது அப்படின்னு சொல்லப்படுது. எனக்கு வந்து ஒரு ஐயர் சொன்னாங்க, அதனால தான் நான் இங்கே வந்திருக்கேன். எனக்கும் இந்த காலில் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. தூங்கி எந்திரிச்சோன்னா கால் வலி வருது. அதுக்காக தான் வந்து சிவபெருமானை வழிபடலாமேன்னு வந்திருக்கேன். இங்கே உள்ள ராஜகோபுரத்தை கவனிங்க எப்படி இருக்குன்னு. சிவபெருமானுடைய வலது பக்கம்தான் அம்பிகையுடைய கோபுரம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறது வந்து ரொம்ப அபூர்வமானது. இந்த வலது பக்கம்தான் வேணும்னு அம்பிகையே கேட்டு வாங்கினதா இந்த கோயிலுடைய வரலாறு சொல்லப்படுது. அம்மன் வலது பாகம்தான் வேணும்னு 1000 வருடம் தவம் இருந்து அந்த வலது பாகத்தை பெற்றாங்கன்னும் சொல்லப்படுது. இங்கே வந்து நான் வந்து கார்த்திகை ஜோதி முடிஞ்சு 2 நாள் கழித்து தான் போயிருந்தேன். அப்போவும் இங்கே ஏற்றப்பட்ட ஜோதி பிரகாசமாகவே இருந்தது. நம்ம அண்ணாமலை ஜோதி பார்க்குற மாதிரி இது அவிநாசி லிங்கேஸ்வரருடைய ஜோதி ரொம்ப பிரகாசமாக இருந்தது. இந்த தலத்தில் உள்ள இறைவனை பிரம்மதேவர் 100 ஆண்டுகள் வந்து வழிபட்டதாகவும், இந்திரருடைய யானையான அயனாவரதம் 12 ஆண்டுகள் வழிபட்டதாகவும், நாகக்கண்ணி அம்மன் வந்து 21 மாதங்கள் வழிபட்டதாகவும் சொல்லப்படுது. இங்கே உள்ள சிவபெருமான அரிய பொருளே அவிநாசி அப்பர் அப்படின்னு அழைக்கிறாங்க. அவருக்கு இன்னொரு பேர் அவிநாசி அப்பர், அவிநாசி நாதர் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. தாய் வந்து கருணாம்பிகை, பெரும் கருணை நாயகி அம்மன் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்கே உள்ள தல விருஷம் பாதிரி மரம். ரொம்ப விசேஷமான கோயில். இறந்தவர்களை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தலம் நம்ம அவிநாசிலிங்கேஸ்வரருடைய திருத்தலம்.
கோவிலுடைய தல வரலாறு. சைவ நாயன்மார்களில் ஒருவரான ஸ்ரீ சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு சமயம் சேர நாடு வந்து சேர நாட்டுக்கு வந்து பயணம் செய்கிறார். அப்படி அவர் பயணம் செய்யும்போது வழியில் அவிநாசியை தாண்டி தான் சேர நாடு போகணும். இந்த அவிநாசி திருவீதி வரும்பொழுது அந்த வீதியில் ஒரு வீட்டில் மங்கள ஒளியும் இன்னொரு வீட்டில் அமங்கல ஒளியும் கேட்குது. இதுக்கு என்ன காரணம்னு பக்கத்தில் உள்ளவங்களை விசாரிக்கிறார். அப்படி விசாரிக்கும் போது அவங்க சொன்ன தகவல், இந்த இரு வீட்லேயுமே இரண்டு பசங்க இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே ஒரே வயது உடையவர்கள். இருவரும் தாமரை குளத்திற்கு விளையாட சென்ற போது ஒரு பையனை தாமரை குளத்தில் உள்ள முதலை வந்து விழுங்கி விட்டதாகவும், ஒரு பையனுக்கு தான் இன்னைக்கு உபநயனம் என்னும் பூநூல் திருமணம் நடைபெறதாகவும் அவங்க சொல்கிறாங்க. நம்ம பையனும் இருந்திருந்தா இன்னைக்கு இதே மாதிரி பூநூல் திருமணம் வந்து அவனுக்கு நடத்தியிருப்போமே, இல்லையேன்னு நினச்சி அந்த வீட்டில் உள்ள பெற்றோர்கள் வந்து அழுகிறதாகவும் அவங்க வந்து சொல்லி சுந்தரமூர்த்தி நாராயணர் வந்து தெரிஞ்சுக்கிறார். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து விறுவிறுன்னு போய் அவங்க பெற்றோர்களை வந்து அழைச்சிக்கிட்டு அதே தாமரை குளத்துக்கு வந்து போகிறார். அங்கே தாமரை குளத்தில் போய் ஃபஸ்ட்டு அவிநாசி லிங்கேஸ்வரரை வந்து அவர் வழிபடுறார். வழிபட்டுட்டு தேவார பதிக பாடலை வந்து பாட ஆரம்பிச்சிடுறார். இப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த குளத்துல 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த தண்ணி இப்போ அந்த குளத்துல தண்ணியே இல்லை. ஆனாலும் இவர் தேவார பதிகம் பாட ஆரம்பிக்கிறார். என்ன பாடல்னா, கரைக்கால் முதலையங்கிற தொடங்குற அந்த பாடலை அவர் வந்து பாட ஆரம்பித்தோன்னே குளம் நிறையா 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி தண்ணி ஃபுல்லாக ஆகி தாமரைகள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இவர் தொடர்ச்சியாக பாடலை வந்து பாட ஆரம்பிக்கிறார். பாடலை ஆரம்பிக்கும் போது முதலை 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி விழுங்கிய அதே சிறுவனை 3 ஆண்டுகள் வளர்ச்சியோட கொண்டாந்து வெளியில் விடுது. இதை கண்ட மக்களுக்கு ஒரே சந்தோஷம். அவிநாசிலிங்கேஸ்வரரை அந்த அளவுக்கு மகிழ்ச்சி படுற அளவுக்கு இந்த நம்ம சுந்தரமூர்த்தி நாராயணர் வந்து பாடல் வந்து பாடியிருக்கார். பாடல் பாடணுன்னே சிவபெருமான் வந்து அதே வளர்ச்சியோடு அந்த குழந்தையை வந்து இறந்த குழந்தையை 3 ஆண்டுகள் வளர்ச்சியோட கொண்டாந்து கொடுத்ததாக இந்த கோயிலுடைய தல வரலாறு கூறப்படுது. நிறைய சாப விமோச்சனங்கள் இந்த கோயிலில் விமோச்சனம் பெற்றதாகவும் சொல்லப்படுது.